பாட்டி பாட்டி, அவன் வாங்கி கொடுக்குறியா இல்லையா இப்ப? இல்லை, காலையிலேருந்து என்கிட்ட ஓரியாண்டுக்கிட்டே இருக்கல, என்னத்தெல்லாம் அவன் கலக்கிட்டு இருக்கிறேன், என்னத்தெல்லாம் வாங்கி குடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இங்கே வா, நான் ரெண்டு கேள்வியை கேட்டு போகிறேன் வா. பேராண்டி, என்னத்தையும் ஜூஸு கீசு என்னமோ கலக்கிக்கிட்டு இருக்கியாம்ல, அவனுக்கு ஒரு டம்ளர் கொடுத்தா குறைஞ்சால போயிடுவேன். இவ்வளோ வழியில் கலக்க போகிறேன்ல, அவனுக்கு ஒரு கிளாஸ் குள்ளே குடிச்சு விட்டு படுத்துக்குவான்ல. காலேருந்து ஓரியன்ட்டே கிடக்குறாளேன்ட்டு இவனால காலேருந்து தூங்க கூட முடியல. ஒரு டம்ளரை கலக்கி குடியல. குட்டி கருவாயா, உனக்கு இது ரொம்ப குடிக்கணும் போல இருக்காக்கோ. அப்பனா நான் கலக்கி தரவா? நீ நினைக்கிற மாதிரி இது ஒன்றும் ரஸ்னா பொடி கிடையாது, ப்ளீச்சிங் பவுட்ரு. ஏ குட்டி கருவாயா, வேணா நான் இதை கலக்கி கொடுக்குறேன், குடிச்சிட்டு படுத்துக்கிறியா? ஒரே தான் படுத்துருவ. அண்ணா, ப்ளீச்சிங் பவுடரா? நான் கூட ரஸ்னா கலக்கி நீ மட்டும் குடிக்கிறியோன்னு நினைச்சேன். எதுக்கு அண்ணா இதை வச்சு தண்ணியில கலக்கிட்டு இருக்க? உனக்கு பைத்தியம் எதுவும் முத்தி போயிருச்சா? பேரண்டி, நானும் கேட்கணும்னு நினச்சி, எதுக்குள்ள ப்ளீச்சிங் பவுடர் வாங்கி இவ்வளோ தண்ணிக்குள்ளே கலக்கிக்கிட்டு இருக்க? வச்சேன்னா பாத்ரூமாவது போட்டு கழுவிக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் தினமும் போய் நாரடிச்சிட்டு நாரச்சிட்டு வரீங்களே, பேசாட்டு அதை வயலில் நான் எடுத்து கழுவிக்கிறேன். இதை நீங்கள் நினைக்கிற மாதிரியே நான் ஒன்றும் ஊற்ற போகிறது கிடையாது. இது என்ன தெரியுமா பண்ண போகிறேன்? இந்த தண்ணியில் கலக்கி நல்லா பேக்கிங் பண்ணி வாட்டர் கேனில் ஊற்றிடுவேன். ஊற்றிட்டு இதை ப்ளீச்சிங் பவுடர்னு சொல்ல மாட்டேன், இதை பெனாயில்னு சொல்லி எல்லாத்துக்கும் விற்க போகிறேன் பார்த்துக்க. அதுக்காக தான் இதை கலக்கிட்டு இருக்கேன். இப்போ ப்ளீச்சிங் பவுடர் வெறும் 10 ரூபா. இதே நம்ம இதை பெனாயில்னு சொல்லி விற்றா 50 ரூபாய்க்கு விற்கலாம்ல. அட அடட பேராண்டி, நீ அறிவாளி தான் பேராண்டி. எப்படி பேராண்டி உன்னால் இப்படிலாம் யோசிக்க முடியுது? இந்த வார்த்தையை நான் பல தடவை சொல்லிட்டேன், இருந்தாலும் திரும்பவும் சொல்கிறேன், என் பேராண்டி மூளையாண்டி தான். கருவாயன் பேராண்டியே, இனிமேல் உன்னை கருவாயன்னு கூப்பிட மாட்டேன், மூளையாண்டின்னு தான் கூப்பிடுவேன். வாங்க வாங்க, 50 ரூபாய்க்கு தான் பெனாயில வந்து வாங்கிக்கோங்கம்மா. வாங்க வாங்க, விட்டா கிடைக்காது, போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. வேமா வாங்கம்மா. யாப்பா, பெனாயில் 50 ரூபா வாக்கும். சரி சரி, ஒரு பெனாயில் டப்பா கொடு, போட்டு நல்லா கழுவுனா அழுக்கு போகணும். இல்லைன்னு வச்சுக்க அந்த பெனாயில் எடுத்து உன் வாயில் ஊற்றி போடுவேன். ஒழுங்கா நல்லா அழுக்கு போகிற பெனாயிலை எடுத்து கொடு. பாட்டியே, இந்த பெனாயில் நல்லாவே அழுக்கு போகும் பாட்டியே. நீ வேணா ஒரு தடவை பயன்படுத்தி பாருங்க, அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப என்கிட்டே தான் வந்து வாங்குவீங்க. ஏண்டா கருவாப்பையிலே, என்னைய பார்த்தா உனக்கு பாட்டி மாதிரி இருக்கா என்ன? எனக்கு வயசு எவ்வளவு தெரியுமா? வெறும் 35 தான் ஆகுது. எதுக்குள்ளே என்னைய பாட்டி ஆக்கிட்டியாக்கோ? ஒழுங்கா அக்கான்னு கூப்பிடு, இல்லை தூக்கி போட்டு மிதிச்சு கூடுவேன் பார்த்துக்க. பாட்டி அம்மள பாட்டி, ஊரில் இருக்கவங்களாம் என்னை பார்த்துட்டு 20 வயசான்னு கேட்குறாளுங்க, நீ தான் பாட்டின்னு இருக்கிற. ஒழுங்கா இனிமேல் அக்கான்னு கூப்பிடணும், புரியுதா? ஒரு பெனாயில் பாட்டில் கொடு. ஐயையோ, மன்னிச்சிருங்க, இனிமேல் நான் அப்படி கூப்பிட மாட்டேன். சரிங்கக்கா, இந்தாங்க. தம்பி, ஒரு பெனாயில் பாட்டில் இருக்காப்பா? நல்லா காசு கூட போனாலும் பரவாயில்ல, நல்ல பெனாயில் பாட்டிலாக எடுத்து கொடு. பாத்ரூமு அழுக்கே போக மாட்டேங்குது பார்த்துக்க. நான் வேற ஒரு 4-5 வாரம் கழுவாமல் விட்டுப்புட்டேன், அதனால நல்லா பிடிச்சி கிடக்குது. அதனால ஒரு நல்ல பாட்டிலாக கொடுப்பா எடுத்து. நல்லா காசு கூட இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 200 ரூபா இருந்தால் கூட பரவாயில்ல, எடுத்து கொடுக்குறியா?
அப்படியா? உங்களுக்குன்னே ஒரு ஸ்பெஷலாக ஒரு 250 ரூபாய்க்கு பாட்டில் வச்சிருக்கிறேன், அதை வேணா கொடுக்குறேன். அதை நீ வாங்கிட்டு போய் ஊத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா அழுக்கு போயிடும். இந்தாங்க பாட்டி, இது நல்லா அழுக்கு போகும், போட்டு தேய்க்கிறீங்களா? போங்க போங்க. அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம். அந்த பெனாயில் பாட்டிலும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்குது. என்ன அதில் கொஞ்சம் பவர் கூட இருக்கு, அதனால தான் கூட போட்டு விற்கிறேன்னு நினைக்கிறேன். சரி சரி, இந்தா வச்சுக்க, நான் கிளம்புறேன். என்னப்பா? நானே 50 ரூபாய்க்கு விற்றுருப்பேன், அதுவா வாயை கொடுத்து மாட்டிக்கிச்சு. இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறது? நமக்கு வந்த வரைக்கும் லாபம்ட்டு போயிட வேண்டியதே. சரி சரி, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் உக்காருவோம். காலெல்லாம் அசந்து வருது. கருவாயனுக்கு எவ்வளவு வேலை, ஒரு நாள் முழுக்க உட்காரவே முடிய மாட்டேங்குது. ச்சே கிளவியே, ஏதாவது பலகாரம் கிலகாரம் செஞ்சு வச்சிருந்தேன்னா இப்போ உட்காந்த நேரத்தில் தின்னுக்கிட்டாவது இருக்கல கிளவி. சும்மா உட்கார வாய் நம நமங்குது எனக்கு. பேரண்டி, அடுத்த வருஷம் உனக்கு நல்ல பலகாரம்லாம் சுட்டு வைக்கிறீல்ல, இந்த வருஷம் கையில் காசு இல்லை ஒன்றும் இல்லைல்ல, அது உனக்கே தெரியும்னு நினைக்கிறேன். பாட்டி நான் வந்துட்டேன். எப்படி பாட்டி இருக்கிற? பாட்டி எனக்கு கொஞ்சம் திரும்பி பாரு, நான் தான் உங்க கருவாச்சி வந்திருக்கிறேன். என் கருவாச்சி வந்திருக்கால, என் பேரண்டிக்கு பாரு கருவாச்சியை. ஏன்டி எப்படி இருக்கிற? என்கிட்ட சொல்லாம கொள்ளாம வந்திருக்கிற. சொல்லியிருந்தா இதை செஞ்சு வச்சிருப்பேன்ல. எப்படி கண்ணு இருக்கிற, இப்படி இழைச்சி போயிட்டியே, தூக்கு வலியோட வந்திருக்கிற. பரவாயில்ல பரவாயில்ல, உன் மாமனுக்கு தீனி வாங்கிட்டு வந்தியாக்கும். பாட்டி நீங்க சொன்னா கஷ்டப்படுவீங்கன்னு தான் நான் எதுவுமே சொல்லாம வந்தேன். கருவாய் மாமாக்காக நல்லா ஸ்பெஷலா ஸ்வீட்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். கருவாய் மாமா உனக்காகவே ஸ்பெஷலா நல்ல நல்ல ஸ்வீட்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன் மாமா, எடுத்து வச்சு சாப்பிடு. அப்படியா? அப்ப ஸ்வீட் வாலியை முத தர நான் தான் டேஸ்ட் பார்ப்பேன், அதுக்கப்புறம் தான் அண்ணன் திம்பா. எடு. கருவாய் மாமா, உன்னை பத்தின நினப்பு மட்டும் தான் என் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா உனக்கு ஓடலன்னு நினைக்கிறேனே. என்னை சீக்கிரம் கட்டிக்க மாமா. ஐயய்யா, அதை பத்திலாம் அப்புறமேல் பேசிக்கலாம். சரி சரி, நீ களைச்சு போய் வந்திருக்கிற, வீட்டில் போய் தூங்க வேண்டியதானே. எதுக்கு இங்க நின்னு நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? வீட்டுக்குள்ள போய் தூங்கு போ. கருவாய் மாமா, கொஞ்சம் கூட ஆசையாயிட்ட ரெண்டு வார்த்தை பேச மாட்டியா மாமா? உனக்காக எவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கேன் தெரியுமா? ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஏ குட்டி கருவாயா, என் மாமாவோட பொருத்தமும் என் பொருத்தமும் எப்படி இருக்கு பார்த்து சொல்லு. ரெண்டு பேர் பொருத்தமும் எப்படி இருக்குன்னு. உங்க ரெண்டு பேர்த்து பொருத்தமும் எப்படி இருக்குன்னா, எரும மாட்டு சாணி பக்கத்துல பன்னி சாணி இருந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி பொருத்தம் சூப்பரா இருக்குது. குட்டி கருவாயா வந்தேன்னா வாயை தைச்சு வச்சு போடுவேன் பத்துக்கு ஆளை பாரு. சரி சரி மாமா, உனக்கு ட்ரெஸ் போட்டிருக்கேன் மாமா, உள்ள போய் போட்டுவா, நீ பார்த்து நான் ரசிக்கணும். என் மாமோய், உனக்காக நல்ல நல்ல ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன் மாமோய், போய் போட்டுட்டு வா போ. நானே உனக்காக பிளாட்ஃபார்ம்ல தேடி தேடி எடுத்தே தெரியுமா? வேற என் கடைக்கெல்லாம் போனால் காசாகும்ட்டு ரோட்டு கடையில் போட்டிருப்பாங்கல்ல, 5 10 4 10ன்னு, அதில் ஒரு ட்ரெஸ்ஸை தான் தூக்கிட்டு வந்தேன். மாமா நீ அதை போட்டேன்னு வச்சுக்கவே ரொம்பவே அழகா இருப்ப மாமா, போய் போட்டுட்டு வா மாமா. ஐயோ, நான் அதெல்லாம் அப்புறமேல் போட்டு பார்த்துக்கிறேன். தேவையில்லாம என்கிட்ட எதுவும் பேசாத, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாருமா. அண்ணா, குட்டி கருவாயனுக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது? உன்னை விட எனக்கு தான் இந்த ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்குது அண்ணா. என் குட்டி கருவாயா ஒழுங்கா இந்த ட்ரெஸ்ஸை கழட்டுறா. என் மாமா கழட்டி தான் நீ போட்டுட்டு இருக்கியா? நீ போட்டிருக்குது கங்காராட்டம் இருக்குது, ஒழுங்கா கழட்டுறா. பாட்டி பார் பாட்டின்னு கழட்ட சொல்றா, நான் கொஞ்ச நேரம் போட்டிருக்கிறேன், எனக்கும் அழகு பார்க்கணும்னு ஆசையா இருக்குல்ல.
ஐயோ, என் மடியில உக்காந்துட்டாலே என் காலு எந்திரி எந்திரி வலிக்குது. ஐயோ மாமா, உன் காலையை உட்காந்துட்டே. ஐயோ தெரியாம உட்காந்துட்டே மாமா, மன்னிச்சுக்கோ. என்ன நான் இங்கே திரும்பி உட்காந்துக்கிறேன். ஏ கருவாச்சி, நீ தெரியாம தான் உட்காந்தியாக்கும். இதை நாங்க நம்பணுமா? சரி சரி நம்பிட்டேன். குட்டி கருவாயா, நீ அப்படிலாம் பேசக்கூடாது. சின்ன பையன்ல, உன் வேலையை மட்டும் பாரு. வாயை தெச்சு வச்சு போடுவேன். அமைதியா இருந்துக்க என்ன? ஏ மாமோய், இந்த அதிரசத்தை சாப்பிடும்போது சூப்பரா இருக்கு. ஐயோ, கல்லு மாதிரி கடிக்கவே முடியலையே. என் பல்லெல்லாம் வலிக்குதே. ஐயோ. ஏமா இது அதிரசமாக்கும்? இதை தின்னு பார்த்து எடுத்துட்டு வந்தியா மொத? இது அதிரசமா முறுக்கானே தெரியலையே. மாமா நான் நல்லா தான் மாமா செஞ்சேன். சரி சரி, லேட்டானாலும் அது அப்படி இருக்கும். இந்த லட்டுவை சாப்பிட்டு பாரு. ஐயோ, கல்லு கல்லு. என் கருவாச்சியே, இது ஒண்ணு லட்டு கிடையாது, கல்லு. இதை விட்டு எறிஞ்சா உன் மண்டையெல்லாம் பேந்து போயிரும் போல. தாயே, உன் ஸ்வீட் எனக்கு வேணவே வேணாம், அவன்கிட்ட கொடுப்பா. சரி மாமா, உனக்கு இதெல்லாம் பிடிக்கலன்னா விட்டுரு. உனக்காக உன்னை ஆசையா செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். என்ன தெரியுமா? உனக்கு பிடிச்ச மட்டன் பிரியாணி நேற்று செஞ்சதுதான். பரவாயில்ல, நல்லா இருக்கும், சாப்பிடு மாமா. ஐ ஐ, மட்டன் பிரியாணியா? அப்ப எனக்கு தான் முத கொடுக்கணும். ஆகா, பிரியாணி நல்லா தான் செஞ்சிருக்கிற. மற்றதான் அப்படி விளங்காம கிடக்குது. நல்லா தான் இருக்குது, சாப்பிடுவோம். என்ன, எனக்கு ஒரே ஒரு கேள்வினே, நீ சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுனே. ஒரு நிமிஷம் பாருன்னே. ஏலே குட்டி கருவாயா, நான் சாப்பிட்றப்ப பேச மாட்டேன் தெரியாதே, ஒழுங்கா சாப்பிட்ற வேலையை பாடுறா. சாப்பிட்றப்ப நம்ம கவனம் எங்கேயும் போனா பசி அடங்கி போயிடும். அதனால சாப்பிட்ற வேலையை மட்டும் பாரு. அண்ணா, இந்த டவுட்டை நீ கிளியர் பண்ணி தான் ஆகணும். இது பள்ளியா இல்லை கறியா எனக்கு சொல்லு, நான் சாப்பிட்றதுக்கு. ஐயோ, அட கடவுளே, பள்ளி. ஐயோ, சாப்பாடுல பள்ளி வந்தது தெரியாம தூக்கிட்டு வந்திருக்காளே. என் கருவாச்சியை தூக்கோலே தூக்கிட்டு வரும்போது பார்த்து தூக்கிட்டு வர மாட்டா, பள்ளி இருக்குது லூசு. ஐயோ, நான் என்ன ஒண்ணுமே தெரியலையே. குட்டி கருவாய வேகமா வாடா, ஆஸ்பத்திரிக்கு போவோம். பேதி வந்து எடுத்தா சரியாகும், வாடா. மாமா மாமா பயப்படாத மாமா, தெரியாம பண்ணிட்டேன். பள்ளி விழுந்தது கவனிக்காம விட்டுப்புட்டேன். ஒன்றும் இல்லை, சாணியை கரைச்சி வாயில ஊத்துனா ரெண்டு பேரும் வாந்தி எடுத்தீங்கன்னா எல்லாம் சரியா போயிடும். இருங்க, கொஞ்சம் எடுத்துட்டு வரேன். கருவாச்சி என்னெல்லாம் இது பார்த்து எடுத்துட்டு வர வேண்டாமா? அவங்க ரெண்டு பேரும் பள்ளியை தின்னு போட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க உயிர் ஊசலாடிக்கிட்டு கிடக்கும். என்னதான் பண்ணன்னு தெரியல. போங்கள முத ஆஸ்பத்திரிக்கு. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்? அண்ணே நில்லு, நானும் அண்ணே நில்லு. ஏ மாமா, நான் போய் தான் சொன்னேன், அது பள்ளி, பொம்மை பள்ளி மாமா. வா வா வா. கருவாச்சியே, ஒரு நிமிஷத்தை நானே பயந்து போட்டேன். ஏன் இந்த விபரீத விளையாட்டு? பாவம்ல அவன் சாணியை கரைச்சி வாயில ஊத்த போறேன். என்னம்மா நீ? வாங்க வாங்க மக்களே, ஒரு கிலோ கறி வெறும் 150 ரூபாய் தான். எல்லாரும் வந்து நல்லா வாங்கி சாப்பிடுங்க. வாங்க வாங்கம்மா.
ஏ கருவாயா, ஒரு கிலோ கறி வெறும் 150 ரூபா தானா? பரவாயில்லையே, மற்ற கடையில 250 ரூபா ரேட்டுக்கு போயிருச்சு. சரி சரி, எனக்கு ஒரு கிலோ கறி கொடு பாப்போம்.
ஆமாண்ணே, உனக்கு எப்ப வேணுமோ வந்து வாங்கிக்க. ஒரு கிலோ கறி இங்க 150 ரூபா தான். எல்லா நேரமும் கறி கிடைக்கும், வாங்கிக்க. என்ன
கருவாயா, எனக்கு ஒரு கிலோ கறி போடுறா 150 ரூபாய்க்கு. பரவாயில்ல, நல்ல ரேட்டா இருக்கு.
கொஞ்சம் பொறுங்கக்கா, கறியை வெட்டிக்கிட்டு இருக்கேன். போடுறேன் போடுறேன், இருங்க.
கருவாயா, நான் கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காத. இது என்னப்பா வெறும் அரை கிலோ கறி தான் இருக்கும் போல உள்ள. நான் கேட்டது 1 கிலோப்பா, 1 கிலோ வெட்டி போடு, வெறும் அரை கிலோ தான் இருக்கும் போலயே.
என்ன உன் முன்னாடி தானே எடை போட்டேன், எப்படின்னே நான் பொய் சொல்லுவேன்? இல்லை நான் பொய் சொன்னாலும் எடை மிஷின் எப்படின்னே பொய் சொல்லும்? 1 கிலோன்னு காட்டுச்சா இல்லையானே?
ஆமாப்பா, ஆனா கறி ரொம்ப கம்மியா இருக்கேன்னு தான் கேட்டேன், வேற ஒன்றும் கிடையாது. ஆனா அரை கிலோ கறி மாதிரி தானே இருக்குது இது.
ஆமா, என்ன பிராய்லர் கோழி வாங்க வந்திருக்கிற? எப்பவும் நாட்டுக்கோழி தானடா வாங்க வருவ, இப்படி என்ன சண்டை விட்டுட்டு கிடக்குற என்னம்மா?
அது ஒன்றும் இல்லைம்மா, கருவாயன் 1 கிலோ கோழி 150 ரூபாய்க்கு ரேட்டு போட்டு விற்றுக்கிட்டு இருக்கியா. ஆனால் அரை கிலோ கறி தான் நிற்கிது. அரை கிலோ எங்கடான்னு கேட்டதுக்கு இதுதான் 1 கிலோங்கிறியான். வெயிட் மிஷினும் அப்படி தான் காட்டுது. அதுதாம்மா கேட்டுக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் கிடையாது.
ஏன்டா அவன் கோழியை தூக்கி வாளிக்குள்ளே அமுக்கி வச்சு நல்லா கோழியை ஊற விட்டுட்டு கிடக்குறியான், அதையும் நீ வாங்கிக்கிட்டு எடை கம்மியாக இருக்கு கம்மியாக இருக்குன்னு பேச்சு வாங்கிட்டு கிடக்குறியாக்கும். அவன் நல்லா உன் காதில் பூவை சுற்றிக்கிட்டு கிடக்குறியான். தண்ணிக்குள்ளே அமுக்கி வச்சா எடை கூட தானே காட்டும், அப்போ அரை கிலோ அவனுக்கு லாபம் தானல. ஏ கிழவே, யாரும் என்ன வார்த்தை சொல்ற? நானும் அப்படி போட்டு முக்கிய வைக்கல, அந்த கோழியை கழுவுறதுக்கு அந்த வாளிக்குள்ள போட்டு வச்சேன், வேற ஒன்றும் கிடையாது. ஏ கருவாயா, காலையிலேருந்து 4-5 தடவை இங்கிட்ட அங்கிட்ட நடந்து போயிட்டு இருக்கிறேன். காலையிலேருந்து அந்த கோழி அந்த வாளிக்குள்ளேயே தான் கிடக்குது. நீயே 6 மணிலேருந்து ஊற போட்டு வச்சிருக்கிற. இப்படி அவனை ஏமாத்திக்கிட்டு இருக்க, அந்த தடியனும் நல்லா காதில் பூ சுற்றிக்கிட்டு கிடக்குறியான்.
ஒரு திருட்டு பயலே, இந்த வேலை பார்த்துட்டு என்கிட்ட 1 கிலோ 1 கிலோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேக்கும். தண்ணியை தான் இப்போ காட்டி இருக்குதா? இந்த திருட்டு பையன் எப்படிலாம் ஏமாத்த பார்க்குறியா? இவன்கிட்ட வாங்கினா இது ஒரு தொல்லையா போச்சு. இவனை சும்மாவே விடக்கூடாது. இப்போ பெண்டை கலட்டுறேன் பாரு உன்னைய.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.